Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்திக்கும் தீபாவும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. ரியாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இந்த தீபா எப்படியோ பிளான் பண்ணி ஐஸ்வர்யாவை வெளியே அனுப்பிட்டா. அடுத்த டார்கெட் நம்ம தான். இவன் நம்மளை டார்கெட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு இவளையும் கார்த்தியையும் ஒழிச்சு கட்டணும். அதுக்காக வந்துட்டு நான் ஒரு பிளான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. உடனே ஐஸ்வர்யாவும் அப்படி என்ன பிளான் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கார்த்தியை தீர்த்து கட்டுறதுக்கு அவன் கம்பெனியில் வேலை பார்க்குற அதே கம்பெனியில் நான் ஆள் செட் பண்ணிட்டேன். அவன் நேரம் வரும்போது கார்த்தியை போட்டு தள்ளிடுவான். ஆனந்த நம்பணும்னா கண்டிப்பாக உன்ன மாதிரி நானும் இந்த வீட்டை விட்டு வெளியேறிட வேண்டியதான். அந்த தீபா அடுத்து என்னையே தான் டார்கெட் பண்ணுவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அபிராமியும் தீபாவும் ஷாப்பிங் போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு ரோட்டில் ஓரமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது வேகமாக வந்த ரம்யாவோட காரு சகதி அடிச்சிருது நம்ம அபிராமி மேலே. பயங்கர கோவமான தீபா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யாவோட கார் கண்ணாடியை உடச்சிட்றாங்க கல்லை விட்டு அடிச்சு. வேகமாக கோவத்தோடு இறங்கி வர ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, பயங்கர கோவத்தோடு வந்த ரம்யா தீபாவை பார்த்தோன்னே டக்குன்னு கூலாயிடுறாங்க. என்னன்னா தீபாவும் அபிராமி மாதிரி நம்ம ரம்யாவும் தீபாவும் ஆல்ரெடியும் நண்பர்களாமுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் படிக்கும் போதே ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ அதனால வந்துட்டு இப்போ சண்டையெல்லாம் இல்லாமல் ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. தீபா வந்துட்டு ரம்யாவை முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கல. இப்போ ரம்யாவுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல அம்முவா அம்முன்னு சொன்னோடனே தீபா கரெக்டாக கண்டுபிடிச்சாராங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நிறைய பேசிக்கிறாங்க. உடனே அபிராமி கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களான்னு சொல்லிட்டு. ஆமாம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரி, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு நாள் உன் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு என் வீட்டுக்கு வா தீபா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. நம்ம ரியா செட் பண்ண ஆள் அபிராமியோட பையன் கார்த்தியை கொல்றதுக்காக வந்துட்டு ரம்யாவோட கம்பெனிலேயே வேலைக்கும் சேர்றாப்புல. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா வந்துட்டு கார்த்தியை கூப்பிட்டு, நீ எனக்காக நிறைய நிறைய உதவி பண்ணியிருக்க, அண்ட் கடைசியாக நீ என் உயிரையே காப்பாற்றிருக்க, உனக்காக கண்டிப்பாக நான் எதனாச்சும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. கார்த்தி வந்துட்டு முதல்ல இல்லை இல்லை வேண்டான்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி ஓகே, நீங்கள் இவ்வளோ சொல்லியும் நான் வாங்கலைன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு தான் மேடம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்கங்க நம்ம கார்த்தி. ஸோ இப்படி செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.